நம்ம மைக்ரோஸ்கோப்பி வீடியோ போடும்போது Curd பாருங்கள், அதில் நல்ல பாக்டீரியா இருக்குன்னு சொல்கிறாங்க, இருக்கான்னு பார்ப்போம் அக்கா அப்படின்னு ஒரு கமெண்ட் வந்திருந்து, சரி பார்த்துருவோம் அப்படின்னு கொஞ்சம் Curd வந்து நம்ம எடுத்திருக்கோம். இதில் இருக்கக்கூடிய அந்த பாக்டீரியாவுடைய பெயர் Lactobacillus அப்படின்னு சொல்லுவோம். ஸ்பூனில் தனியாக எடுத்து வச்சு பார்ப்போம், தனியாக பார்ப்போம், அப்புறம் தண்ணி மிக்ஸ் பண்ணி பார்ப்போம், மெத்திலின் ப்ளூ வந்து மிக்ஸ் பண்ணி பார்ப்போம். ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். லைட் ஆன் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு நம்ம சும்மா வச்சு பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு மாதிரி க்ளவுடாக அப்படி இருந்துச்சு. இது ஏர் பபிள்னு நினைக்கிறேன், ஏதோ இருக்குது. திரும்ப வந்து அதில் வாட்டர் வந்து மிக்ஸ் பண்ணி கவர் ஸ்லிப்பெல்லாம் போட்டுட்டு நம்ம வந்து செக் பண்ணி பார்ப்போம் இப்போ எப்படி இருக்குன்னு. லைட் வந்து ஆன் பண்ணிக்கலாம். இப்போ பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து ஏதோ மணல் மாதிரி அப்படியே மூவ் ஆகி போகிறது மாதிரி இருக்குது. ரொம்ப குட்டியாக தெரியுது, மைன்யூட்டாக அந்த மாதிரி வந்து போகுது. மறுபடியும் நல்லா அதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு வாட்டரெல்லாம் ட்ரைன் பண்ணிவிட்டு அந்த மாதிரி பார்க்கும்போது இந்த மாதிரி ஏதோ கோடு கோடாக தெரிஞ்சுது. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா மெத்திலின் ப்ளூ வந்து ஆட் பண்ணிவிட்டு நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது ஓரளவுக்கு நல்லா தெரியுது. இந்த ப்ளூ கலரில் மூவ் ஆகிட்டு இருக்குல்ல, இதுதான் Lactobacillus அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம வந்து நல்ல பாக்டீரியா அப்படின்னு சொல்கிறோம்ல, அதுதான் நினைக்கிறேன். கன்ஃபார்மாக தெரியல, பட் வந்து நம்ம கொஞ்சம் இன்னும் பவர்ஃபுல் மைக்ரோஸ்கோப்பில் வச்சு பார்க்கும்போது கொஞ்சம் கூட நம்மளுக்கு வந்து பெருசாக வந்து தெரிஞ்சுன்னா நம்ம வந்து ஈஸியாக ஐடென்டிஃபை வந்து பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.